பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 15, இறை வார்த்தை 33. ஆண்டவரிடம் அச்சம் கொள்ளுதல் ஞானத்தை தரும் பயிற்சி, மேன்மை அடைய தாழ்மையே வழி. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே விசுவாசத்தோடு நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு விசுவாச தந்தையாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் தாமே உங்களுடைய உள்ளத்தில் குடிகொண்டு உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய சகோதர சகோதரிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, இந்த கத்தோலிக்க காணொளியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் மற்றவர்களோடும் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களோடும் உங்களுடைய குழந்தைகளோடு அவர்களுடைய செல்போனுக்கு அனுப்பி அவர்களும் இதை பார்க்கும்படியாக நீங்கள் அவர்களுக்கு ஆன்மீகத்தில் உதவி செய்யுங்கள். பிரியமானவர்களே, சிறிய காரியங்களை ஆண்டவருக்காக செய்யக்கூடிய வேளையிலே அவர்களுடைய ஆத்துமா பாதுகாக்கப்படுகின்றது. உங்களுடைய குழந்தைகளுடைய ஆத்துமாக்களுக்கு நீங்களே பொறுப்பாய் இருக்கிறீர்கள். எனவே விசுவாசத்தோடு இந்த செய்தியை கேட்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகள் உண்மையாக ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி நம்பிக்கையோடு இந்த சிறிய நற்செய்தி பணியை நீங்கள் ஏறெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் உங்களை தாழ்த்தினால் உங்களுக்கு கிடைக்கும் பயன் என்ன என்பதை கற்றுத்தர அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே நாம் மேன்மை அடைய வேண்டுமே என்றால், உயர்ந்த இடத்திற்கு கடந்து செல்ல வேண்டுமே என்றால், பதவி உயர்வு பெற வேண்டுமே என்றால், நாம் வாழக்கூடிய இடத்திலே மக்கள் நம்மை போற்ற வேண்டுமே என்றால், நாம் நம்மையே தாழ்த்தி ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அவ்வாறு ஒப்பு கொடுக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை திடப்படுத்தி பலப்படுத்தி உயர்ந்த இடத்தில் வைத்து நாம் நல்ல பணிகளை செய்யும் பொழுது அவர் மகிழ்ச்சி கொள்வார், அவர் ஆறுதல் பெறுவார். எனவே ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமே தவிர மனிதர்களை மேன்மைப்படுத்தி மனிதர்களுக்கு துதி பாடி எந்த ஒரு பொறுப்பையும் நீங்கள் பெற்றுக்கொண்டீரே என்றால் அது காற்று அடித்து செல்லக்கூடிய ஒரு பதரை போல் இருக்கும். குடும்ப வாழ்க்கையினாலும் சரி, அல்லது வேலை செய்த இடத்தில் உள்ள ஒரு வாழ்க்கையினாலும் சரி, பிற மாநிலங்களில் அல்லது வெளிநாடுகளில் சென்று நீங்கள் வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கையினாலும் சரி, ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும். எனவே எப்பொழுதும் நான் ஒன்றுமில்லை ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே தான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, மேன்மை அடைவதற்கு தாழ்மையே வழி என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நீங்கள் உயர்த்தப்பட பட இன்னும் தாழ்ச்சியோடு மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தி மற்றவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, 1 பேதுரு 5வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளுடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்துவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நாம் நம்மையே தாழ்த்தி நம்மையே அர்ப்பணித்து, நான் ஒன்றுமில்லை ஆண்டவரே, இந்த படிப்பு எனக்கு நீர் கொடுத்த ஒரு கிருபை, நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பது, ஆரோக்கியமாக இருப்பது நீர் கொடுத்திருக்கக்கூடிய அருள், நாங்கள் இந்த உலகத்தில் சந்தோஷமாக திரு குடும்பமாய் இருப்பது நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி. ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல உறவினர்களையும் நல்ல நண்பர்களையும் கொடுத்து இருப்பதற்கு காரணம் நாங்கள் இந்த உலகத்தில் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காக என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். இது என்னுடைய திறமை, நான் படித்திருக்கின்றேன், நான் முன்னேறி இருக்கின்றேன், நான் உயர்ந்து இருக்கின்றேன், நான் நண்பர்களை சம்பாதித்து இருக்கின்றேன், என்னுடைய குடும்பத்தில் நான் முதல்வனாக இருப்பேன் என்று சொல்லி நீங்கள் பெருமை பாராட்டும் பொழுது நீங்கள் அழிவு பாதையில் சென்று கொண்டு இருக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுடைய அந்த கர்வம், அவன் அகந்தை அவனை அழித்துவிடும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே பாருங்கள், முன்னேறி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் எவ்வாறு இருந்தார்கள்? ஒரு சாந்தமுள்ள மனிதர்களாய் இருந்தார்கள். பாருங்கள், நாம் இந்த உலகத்திலே மோசே ஒரு சாந்தமுள்ள மனிதராக இருந்தார். அப்ரஹாம் கீழ்ப்படிந்து ஒரு சாந்தமுள்ள ஒரு மனிதராக இருந்தார். யாக்கோப்பும் ஒரு சாந்தமுள்ள மனிதராக இருந்தார். ஈசாக்கு ஒரு சாந்தமுள்ள ஒரு மனிதராக இருந்தார். ஆண்டவர் பயன்படுத்திய அநேக இறைவாக்கினர்கள் ஆண்டவருடைய கரத்தின் கீழ் தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய மகிழ்ச்சியில் பங்கு கொண்டு அவர்கள் ஒரு சாந்தமான மனிதர்களாய் வாழ்ந்தபடியினால் அவர்கள் பேசிய வார்த்தைகளிலே ஆண்டவருடைய அருளும் வல்லமையும் கடந்து வந்து இருந்தது.
எனவேதான் இந்த நாளிலும் ஆண்டவர் அதே போல் உங்களிடம் கேட்கின்றார், என் மகனே மகளே, இந்த உலகத்திலே நீ சாந்தத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்க வேண்டுமே என்றால் நீ முதலில் உன்னையே தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டும், என்னுடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும், என்னுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மோடு பேசுகின்றார். பாருங்கள், எண்ணிக்கை புத்தகம் 12வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பூ உலகில் அனைத்து மாந்தரிலும் மோசே சாந்தமிகு மனிதராய் இருந்தார் என்று ஆண்டவரை அவரை குறித்து சாட்சி பகிர்கின்றார். இந்த நாளில் அதே ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பார்த்து சாட்சி பகர முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா? ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்தி ஒவ்வொரு நாளும் கோயிலில் போய் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கடவுள் மீது அச்சம் கொண்டு வாழ வேண்டும். ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கின்றார். என்னுடைய செயல்களை பார்க்கின்றார், நடத்தையை பார்க்கின்றார், பேச்சை கேட்கின்றார், செல்கின்ற பாதையை பார்க்கின்றார், வேலை செய்கின்ற இடத்தை ஆய்ந்து அறிகின்றார் என்று சொல்லி நீங்கள் அந்த கடவுள் பயத்தோடு இருக்கும் பொழுதுதான் நீங்கள் ஆண்டவரை கண்டுகொள்ள முடியும். நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் அழகாக சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னிடம் செல்வமும் மேன்மையும் உண்டு, அழியா பொருள் அனைத்தும் நலமும் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவரிடம் என்ன இருக்கின்றது? செல்வம் இருக்கின்றது, மேன்மை இருக்கின்றது, அழியா பொருள்கள் இருக்கின்றது. அதைவிட மேலாக நலம் அளிக்கக்கூடிய, உடல் உள்ள நலம் தரக்கூடிய, விசுவாசத்தை தரக்கூடிய அந்த ஆசீர்வாதமும் இருக்கின்றது. இவற்றை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் ஆண்டவருடைய கரத்தின் கீழ் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டும். கொடுக்கக்கூடிய நேரத்திலே இப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் நமக்கு கடந்து வருகின்றது. இலவசமாக ஆண்டவர் கொடுக்கின்றார். இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு பொருளை வாங்க வேண்டுமே என்றால் பணம் கொடுக்க வேண்டும், நாம் அதற்காக சம்பாத்தியம் பண்ண வேண்டும், கடினமாக உழைக்க வேண்டும். ஆனால் எல்லாவற்றையும் இலவசமாக தருவதற்கு நற்கருணை நாதர் நமது நடுவில் இருக்கின்றார். எனவே விசுவாசத்தோடும் என்னோடு இணைந்து சில மணி துளிகள் நீங்கள் ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. நீரே எங்களுக்கு விசுவாசத்தின் தந்தையாகவும் எங்களுக்கு ஆறுதலாகவும் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் தந்தை கடவுளிடம் உம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்ததை போல் இந்த நேரத்திலே உமது பாதத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக அநேக பலன்களை வைத்திருக்கின்றீர், செல்வத்தை வைத்திருக்கின்றீர், மேன்மையை வைத்திருக்கின்றீர், அழியா பொருள்களை வைத்திருக்கின்றீர், அனைத்து நலன்களையும் வைத்திருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காகவே எல்லாவற்றையும் கூட்டி தர இந்த நாளிலே சித்தமாய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் இந்த செய்தியை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்களும் இந்த உலகத்தில் வாழும் பொழுது மேன்மை அடைந்து எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு மகனாக மகளாக உருமாறிட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்க கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை தேடி வந்திருக்கின்றார். நமக்கு எல்லா நலன்களையும் தர அவர் சித்தமாய் இருக்கின்றார். எனவே அவருடைய கரத்தின் கீழ் நம்மை தாழ்த்துவோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.